காணக்கூடாத ஒரு தேவன், இறைவன் நம்மை போல ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்து வந்தார். அதைத்தான் ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று வசனம் சொல்லுகிறார். அதாவது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். நம்ம மாம்சம் உள்ளவங்க, இரத்தமும் மாம்சம் உள்ள மனிதர்கள். ஆனால் தேவன் இறைவன் எப்படிப்பட்டவர்? அவர் ஒளியாய் இருக்கிறார், பிரகாசமான வெளிச்சம், ஒருவரும் சேரக்கூடாத வெளிச்சமாம் ஆண்டவர். அவர் ஏக சக்கராதிபதி, அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மகிமையான தேவன் அவர். அப்படியே அவர் பூலோகத்துக்கு இறங்கி வந்தார்னு வைங்க, நம்ம ஒருத்தர் ஒரு பக்கமே போக முடியாது. ஏன்னா அவருடைய மகிமை அவ்வளோ பிரகாசம். அப்போ மனிதர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துவதற்கு நம்மை போல ஒரு சாதாரண மனிதனாய் அவர் வர வேண்டும். அதனால் அவர் நம்மை போல ஒரு சாதாரண மனிதனாய் வந்தார். அதான் வேதம் சொல்லுகிறது, தேவன் மாம்சத்திலே ஒரு மனிதனாய் வெளிப்பட்டார். அதான் இயேசு. அந்த இறைவன் தான் இயேசு. அவர் மனிதனாய் நம்மத்திலே வெளிப்பட்டார். ஏன் அவர் மனிதனாய் வர வேண்டும் அப்படின்னு சொன்னா, மனிதர்களை சந்திப்பதற்காக, மனிதர்களுக்காக தன் உயிரை கொடுப்பதற்காக, மனிதர்களுக்கு ரட்சிப்பை உண்டாக்க தன்னை பலியாய் கொடுப்பதற்காக. அதுக்கு தான் அவர் உலகத்தில் வந்தார். வந்தபோது ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அவர் எங்க போனாலும் அற்புதம் நடைபெற்றது. அவரை தேடி வர்றாங்க, குருடர்கள் தேடி வர்றாங்க. தாவீதின் குமாரனே இறங்கும், அவங்களை தொட்டு குணமாக்குகிறார். குஷ்டரோக வியாதி உள்ளவங்க வர்றாங்க, இயேசுவே எங்களுக்கு இறங்கும், ஆண்டவர் சுகம் கொடுக்கிறார். பிசாசினால் கட்டுண்டவர்கள் வர்றாங்க, என் மகன் பிசாசுல கஷ்டப்படுறான், சுகம் கொடுங்க. என் மகள் அசுத்தாவினால கஷ்டப்படுகிறாள், விடுதலை கொடுங்க, ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். இந்த மாதிரி இயேசுவை தேடி சுகத்துக்காக, விடுதலைக்காக, ஆசீர்வாதத்துக்காக நிறைய பேர் வந்தாங்க. எல்லாருக்கும் இயேசு அற்புதம் செய்தார். ஏன்னா தன்னை தேடி வந்த யாரையுமே அவர் புறம்பே தள்ளவில்லை. அவர் மனதுருக்கமுள்ள ஒரு ஆண்டவர், ஜனங்களுக்காக பரிதபிக்கிற ஒரு தேவன். யாராவது வந்தா ஒன்னெல்லாம் சுகமாக்க முடியாது, போ போ, நீ என்ன அக்கிரமம் பண்ணியோ உனக்கெல்லாம் சுகம் கிடையாது. அப்படி இயேசு யாரையுமே சொன்னது கிடையாது. வியாதிஸ்தரை பார்த்த மனதுருகுவார். ஐயோ, நான் உண்டாக்கின ஜனங்கள் இப்படி வியாதியில வேதனையில பிசாசுல கஷ்டப்படுறாங்களே, அவர் மனதுருகி ஜனங்களுக்கு விடுதலை கொடுத்தார். இதுதான் இயேசுடைய சுபாவம். அப்ப அவரை தேடி வந்த யாரையுமே அவர் புறம்பே தள்ளவில்லை.
எல்லாருக்குமே அற்புதம் செய்து மகிழ பண்ணினார். சில சமயங்கள்ல இவரை தேடி வராத மக்களை இவர் தேடி போய் அற்புதம் செய்தார். இவரே தேடி போய் அவங்களுக்கு அற்புதம் செய்தார். அவங்க இயேசுவை தேடி வரல, அவர்கிட்ட வந்து எங்களுக்கு உதவி செய்யணும்னு கேட்கல, இவரா போய் அற்புதம் செய்வார். அதுதான் இந்த யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல பெதஸ்தா குளத்தின் அருகே ஒரு மனுஷன் படுத்திருக்கிறான். இயேசு அவனை தேடி போகிறார். அவன் படுத்த படுக்கையில் இருக்கிறான். இயேசு பக்கத்துல போய் அவனை பார்க்கிறாரு. அவனு புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு நம்மளை பார்க்கறதுக்குன்னு அவன் இயேசுவை பார்க்கிறான். இயேசு அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். மகனே, நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா அப்படின்னு இயேசு கேட்கிறார். அவன் அப்படியே இயேசுவை பார்க்கிறான். யோசித்து பாருங்க, முப்பத்தி எட்டு வருஷமா படுக்கையில் இருக்கிறான். தான் சுகம் பெற வேண்டும் என்று தண்ணி எப்போ கலக்கப்படும், யாராவது நமக்கு உதவி செஞ்சிட மாட்டாங்களா, நான் சுகம் பெற்ற மாட்டேனா நான் ஏங்கி கொண்டிருக்கிறான். இப்ப சுகம் கொடுக்கிற இயேசு அவன் பக்கத்துல வந்து நின்று சொல்லுகிறார், நீ சுகமாக நீ விரும்புறியாப்பா அப்படின்னு கேட்டா, ஆமையா நான் சுகமாகணும் அதானே சொல்லணும். அவன் என்ன சொல்றான், இந்த குளம் கலக்கப்பட்ட உடனே என்னை கொண்டு போய் விடுறதுக்கு யாருமே இல்லை, நான் படுத்த படுக்கையா இருக்கிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை, I have nobody to help me, எனக்கு யாருமே இல்லை என்ன அவன் சொல்றான். என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லை, எனக்கு யாருமே இல்லை, என்னை நேசிக்க, எனக்கு அன்பு காட்ட, எனக்காக பரிதபிக்க யாருமே எனக்கு இல்லை. ஒருவேளை ஆரம்பத்தில் அவனுடைய பெற்றோர் தான் அங்கே கொண்டு வந்து அவனை விட்டிருக்கலாம். அவனுடைய கூட பிறந்தவங்க ஒருவேளை வந்திருக்கலாம், அவனுடைய ஃப்ரெண்ட்ஸு கொஞ்ச காலம் வந்திருக்கலாம், கொஞ்ச நாள் வந்து பார்த்துருக்கலாம், ஆறுதல் சொல்லி இருக்கலாம். இதுக்கு மேலே அவங்கவுங்களுக்கு வேலை இருக்குது, அவங்கவுங்களுக்கு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அவங்க காரியத்தை பார்க்க போயிட்டாங்க. இவன் தனித்து விடப்பட்டு விட்டான். இப்போ இவனை பார்க்க யாருமே வரமாட்டாங்க, இவனுக்கு ஆறுதல் சொல்ல யாருமே வரமாட்டாங்க, இவனுக்கு உதவி செய்ய யாருமே வரமாட்டாங்க. தனிமையில படுக்கையில படுத்திருப்பான். சுத்திலும் வியாதியஸ்தர்கள் தான் இருந்தாங்க. அவனுடைய உறவுக்காரர்களோ தெரிந்தவர்களோ நண்பர்களோ யாருமே அவனை பார்க்க வருவதில்லை. அவனுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்தது, எனக்கு யாருமே இல்லையே, என்னை நேசிக்க, என் மீது அக்கறை கொள்ள, என் மீது பாசம் வைக்க யாருமே எனக்கு இல்லையே. அதுதான் அவனுடைய உள்ளத்தை பாதித்த மிகப்பெரிய விஷயம். அதனால தான் இயேசு அவன்கிட்ட போய் அன்பாய் பேசுகிறார், நீ சுகமாகணுமாப்பா. ஆண்டவர் அவன்கிட்ட பேசுகிறார். இன்னைக்கு நீங்க உங்களுடைய உள்ளத்துல காயப்பட்ட உள்ளத்தோட வந்திருக்கலாம். என்னை விசாரிக்க யாருமே இல்லை, எனக்கு அன்பு காட்ட யாருமே இல்லை, எனக்கு என் மேல ஒரு கரிசனையா அக்கறை கொள்ள யாருமே கிடையாது, தனியாக உட்கார்ந்திருக்கிறேன், தனியாக அழுகிறேன், தனியாய் நான் போகிறேன். ஒரு தனிமை உணர்வு உங்களுக்குள்ள இருக்கலாம். நான் தனியா இருக்கிறேனே, வீட்டில் எல்லாரும் இருந்து என்கிட்ட பேச மாட்டாங்க, என்கிட்ட அன்பு இல்லை, என்கிட்ட அன்பு காமிக்க மாட்டாங்க, எல்லாரும் இருந்து நான் ஒரு அனாதை, ஒரு சமயம் ஒரு வாலிப மகளோடு பேசும்போது அவள் சொன்னாள், அவள்கிட்ட கேட்க, நான் ஒரு அனாதைன்னு சொன்னேன். அப்பா அம்மா இல்லையான்னு கேட்டேன். இருக்கிறாங்க. என்ன அப்பா அம்மா இருக்கும்போது எப்படி அனாதையாக முடியும்? உனக்கு அப்பா அம்மா இருக்காங்கல்ல. எனக்கு அப்பா அம்மா இருந்தும் நான் ஒரு அனாதை அப்படின்னு சொல்லும்போது அவருடைய கண்ணில் கண்ணீர். எவ்வளோ ஒரு வேதனை இருக்கும் பாருங்க. ஏன் இப்படி சொல்ற? எங்கள் அம்மா என்னை நேசிக்க மாட்டாங்க, எங்கள் அப்பாவுக்கும் என் மேலே அக்கறை கிடையாது, என் அன்பா என்கிட்ட ஒரு நாள் விசாரிச்சதெல்லாம் கிடையாது. என்னம்மா படிக்கிற, ஏதாவது தேவை இருக்குதாம்மா, உனக்கு ஏதாவது நான் வாங்கி தர வேண்டியது இருக்கு அப்பா. ஒரு நாள் எங்கள் அப்பா அன்பா பேசினதும் கிடையாது, என்னை விசாரித்ததும் இல்லை. அம்மா எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஏசிக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு யாருக்குமே என்னை பிடிக்கலை. அவங்க இருந்து கூட நான் ஒரு அனாதை தான் அப்படின்னு அப்படி சொல்லும்போது அவருடைய இருதயத்தில் அந்த காயம், அந்த வலி எனக்கு தெரிந்தது. யாருமே இல்லைன்னு சொல்லும்போது அது ஒரு மிக கொடூரமான ஒரு வேதனை. அவன் சொல்றான் பாருங்க, எனக்கு யாருமே இல்லையே, நோபடி டு லவ் மீ, எனக்கு யாருமே இல்லை. ஒருவேளை நீங்க அப்படி இருக்கலாம், எனக்கு யாருமே இல்லை, கணவர் அன்பா பேச மாட்டார், மனைவி பேசுறது இல்லை, அப்பா அம்மா தனியாக உட்காந்துருக்கிறேன், ஏதோ இந்த ஜெபத்துக்கு வர்றதுதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்குது. நான் ஒரு எல்லாம் இருந்தும் ஒரு அநாதனே. உன்னுடைய உள்ளம் காயப்பட்டிருக்கலாம், உன்னுடைய இருதயத்தில் ஒரு வருத்தம் இருக்கலாம். இயேசு வந்து கேட்கிறார், எனக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறியா? நான் இருக்கிறேன் உனக்கு, உனக்கு நான் இருக்கிறேன், உனக்கு நான் இருக்கிறேன். யாருமே இல்லைன்னு நினைக்காத, நான் இருக்கிறேன் உனக்கு. யார் இருக்கிறா எனக்காக பேச, எனக்காக விசாரிக்க, எனக்காக அன்பு காட்ட யார் இருக்கிறான்னு நினைக்கும் போது இயேசு சொல்லுவார், நான் இருக்கிறேன், உனக்கு நான் இருக்கிறேன். அதுதான் இயேசுடைய அன்பு. ஏன் அவனை தேடி வருகிறார்? ஒண்ணு, வெகு காலமா வியாதியில கஷ்டப்படுறான். இன்னொன்று, யாருமே எனக்கு இல்லையே, யாருமே எனக்கு இல்லையே அப்படின்னு வேதனையில் இருக்கிறான். அப்பதான் இயேசு போய் நின்று சொல்றார், நான் இருக்கிறப்பா உனக்கு, பயப்படாத, நான் உன்னை சுகமாக்குறேன், நான் உன் பிரச்சனைக்கு முடிவு உண்டாக்குறேன், உன் துக்கத்தை மாத்துறேன்னு சொல்லி முப்பத்தி எட்டு வருஷ வியாதி படுக்கையை மாத்திட்டார். எப்படி இந்த அற்புதம் நடந்துச்சு? இயேசு அப்படியே உட்கார்ந்து தலையிலெல்லாம் கை வச்சு வியாதியை போ, சுகம் உண்டாகட்டும் அப்படிலாம் ஏதாவது சொன்னாரா? இல்லை. நீங்க அந்த அற்புதத்தை பாருங்க. இயேசு வந்து நிற்கிறாரு, அவன் படுத்த படுக்கையில் இருக்கிறான், அவன்கிட்ட பேசுகிறார், நீ சுகமாக நீ விரும்புறியா மகனே? அவன் சொல்றான், எனக்கு யாருமே இல்லை. இயேசு அவனை பார்க்கிறார். அப்ப சுகத்துக்காக அவன் ஏங்குகிறான், ஆனா யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய, எனக்கு சுகம் கிடைக்குமா, ஒரு குழப்பத்தில் இருக்கிறான். இப்ப இயேசு சொல்றாரு, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ நட அப்படி சொல்றார். எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட, உன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றார். உங்கள்கிட்ட சொல்லி என்ன என்ன சொல்லியிருப்பீங்க?
படுத்த படுக்கையில் இருக்கிறீங்க, எழும்பி உட்கார முடியல, நடக்க முடியல, கஷ்டத்தில் படுக்கையில் இருக்கீங்க. இயேசு சொல்றார், மகளே எழும்பி நட, மகனே எழும்பி நட. நம்மளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? நடக்க முடிஞ்சாதான் அப்பவே நடந்திருப்பேன்னு, நடக்க முடியாம தானே படுத்திருக்க, முப்பத்தி எட்டு வருஷமா நடக்க முடியாம தானே ஆண்டவரே படுத்திருக்கிறேன், என்ன போய் எழும்பி நடக்க சொன்னீர்னா கால் அசைக்க முடியல, கை அசைக்க முடியல, எழும்பி உட்கார முடியல, முப்பத்தி எட்டு வருஷமா அந்த படுத்து கிடக்கிறேன் நான். நடக்க முடிஞ்சாதான் எப்போவோ நடந்து போயிருப்பேன்னு. அவன் அப்படி பதில் சொன்னானா? பதில் சொல்லலை. நல்ல கவனிங்க, எப்படி அந்த அற்புதம் நடந்தது. இயேசு அவனை பார்த்துட்டு எழுந்துரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்றாரு. இதுவரை அந்த படுக்கை ஒன்னும் சுமந்துச்சு இல்லை, இப்ப நீ அந்த படுக்கை எடுத்துக்கிட்டு நட, சுமந்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்றார். உடனே அவன் எழுந்து உடனே எழும்பிட்டான். இயேசுடைய வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அல்லேலூயா. நீங்க சொல்ல போகிறார், நீ சுகம் அடைவாயாக சொல்லிட்டா நோய் மறைஞ்சிரும். எழும்பி நட சொல்லிட்டா உடனே நீங்க சுகம் பெற்று விடுவீர்கள். இயேசுடைய ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளவு வல்லமை உள்ளது. அவருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு. இப்ப இயேசு சொல்றார், எழும்பி உன் படுக்கை எடுத்துக்கிட்ட நடன்னு சொன்ன உடனே அவன் வந்து நடக்க முடியாது, நடக்க முடியாம தானே படுத்திருக்கிறேன், எப்படி நடக்க முடியும், முப்பத்தி எட்டு வருஷமா படுத்திருக்கிறேன்னு எதையுமே அவன் சொல்லலை, சாக்கு போக்கே சொல்லலை. இயேசு சொன்ன உடனே அவன் பார்க்கிறான், இயேசு போல ஒருத்தர் இதுவரை நான் சந்திச்சதில்லை, இவ்வளவு அன்பா வந்து பேசுகிறார், கரிசனையாய் பேசுகிறார், இவர் வித்தியாசமானவர், இவர்கிட்ட ஏதோ இருக்கிறது என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். அப்போ நமக்கு முன்னால நின்று பேசுகிறவர் சாதாரண மனிதன் அல்ல, அவர் வந்து ஒரு வித்தியாசமானவர், ஒரு தெய்வீக புருஷன் நமக்கு முன்னால வந்து நிற்கிறார் என்பதை அவன் அறிந்து கொண்டான். இப்ப எழும்பு உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன உடனே டக்குன்னு அவன் எழும்புகிறான். அவன் எழும்ப முயற்சி பண்ணும் போதுதான் அந்த அற்புதம் நடந்திருக்க வேண்டும். அவர் விசுவாசத்தை கனப்படுத்துகிற தேவன். அல்லேலூயா. நீங்க எழும்புன உடனே எழும்ப முயற்சிக்கணும், நீங்க பிரயாசப்படணும், உங்களுடைய விசுவாசத்தை கிரியையில வெளிப்படுத்தணும். முடியாம தானே இருக்கிறேன், என்னால முடியாது, நிக்க முடியாம தானே உட்கார்ந்துருக்கிறேன், நிக்க முடியாது, முடியாது, செய்ய முடியாதுன்னு சொல்லி தானே கஷ்டத்துல இருக்கிறேன், அப்படி சொல்லக்கூடாது. விசுவாசம். இயேசு சொன்ன உடனே இந்த வார்த்தையில விசுவாசம் வைத்து எழும்ப அவன் முயற்சி பண்ணும் போது ஆண்டவருடைய வல்லமை தொடுகிறது. அவன் சுகம் பெற்று எழும்பி நடந்து போகிறான். பார்த்தீங்களா? இன்றைக்கு வெகு காலமாய் வியாதியஸ்தராய் இருக்கிற உங்களை ஆண்டவர் குணமாக்க போகிறார். அல்லேலூயா. என்ன வியாதி? பிளட் கேன்சரா, ஆஸ்துமாவா, ஆர்த்ரைட்டிஸா, ஸ்கின் டிசீஸா, கிட்னி ப்ராப்ளமா, என்ன பிரச்சனை? எதுவானாலும் இயேசுவால குணமாக்க முடியும். உங்களுடைய நோய் எத்தனை வருடமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிதா இருந்தாலும் இயேசுவால் உங்களை குணமாக்க முடியும். நீங்க விசுவாசிக்கணும், அவ்வளவுதான்.
உங்களுடைய தேவைகள் எத்தனை பெரிதாகவும் இருக்கலாம். ஏதோ ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம்னா பரவாயில்லைங்க, அஞ்சு லட்சம் கடனுங்க. ஏதோ ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் நாட பரவாயில்லைங்க, ரெண்டு கோடி கடனுங்க. சில வியாபாரிகள் எப்படி அது இந்த வெளியே வர்றது? இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்க பிரச்சனை எத்தனை பெருசாகவும் இருக்கட்டும், உங்களுடைய வியாதி எத்தனை கொடிதாகவும் இருக்கட்டும், உங்களுடைய தேவைகள் எத்தனை பெரிதாகவும் இருக்கட்டும், அதிலும் இயேசு அற்புதம் செய்ய முடியும். உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். உங்களுடைய தேவையை சந்திக்க முடியும். அதனால தான் ஆண்டவர் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். நீ விரும்பினா நான் செய்யறேன் அற்புதம். If you have desire in your heart, I am ready to do a miracle. ஆண்டவர் சொல்றார், நீ விரும்புன்னு வச்சுக்க, நான் உனக்கு அற்புதம் செய்ய ரெடி, நான் ஆயத்தமா இருக்கிறேன். நீ விரும்பணும். நீ விரும்புனா நான் உனக்கு அற்புதம் செய்வேன். நீ விரும்புனா நான் உனக்கு சுகம் தருவேன். நீ விரும்புனா இன்னைக்கு உன் தேவையை நான் சந்திப்பேன். நீ விரும்பணும் ஆண்டவர் சொல்றார். நீங்க சொல்லுங்க, நான் விரும்புறேன் ஆண்டவரே, நான் விரும்புறேன், இன்னைக்கு எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும். ஏன் ஆண்டவர் இந்த மாதிரி ஒரு மனிதன் யாருமே இல்லை நீ வேதனைப்பட்டவன் அவனை தேடி போனார் என்று சொன்னால், இயேசு மனதுருக்கமுள்ள ஆண்டவர். மத்தேயு பதினாலு பதினாலுல இயேசு திரளான ஜனங்களை கண்டு மனது உருகி அவர்களில் வியாதிஸ்தராய் இருந்தவர்களை குணமாக்கினார். அப்படி மனதுருக்கம், ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த மனதுருக்கத்தினால நமக்கு அற்புதம் செய்வதற்காக சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்தார். அவர் ஏழ்மை கோலம் எடுத்து உலகத்தில் வந்தது மாத்திரம் அல்ல, அவர் சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்தார். நம்முடைய நோய்கள், நம்முடைய சாபங்கள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய துக்கங்கள் எல்லாவற்றையும் அந்த சிலுவையில சுமந்தார். அவர் சிலுவையில சுமந்து முடிச்சதுனால இன்றைக்கும் அவரை விசுவாசிக்கிறவங்களுக்கு அற்புதத்தை செய்து மகிழ்விக்கிறார். இப்போ நீங்க உங்களுடைய விருப்பத்தை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது இன்றைக்கு அற்புதம் நடக்கும்.